சர்வ லோகத்தின் ஆண்டவரும் கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் கர்த்தர் தாமே உங்கள் நடுவில் வாசமாயிருந்து ஆசீர்வாதமாக நடத்துவாராக. யாத்திரையாகமம் இரண்டாம் அதிகாரம் மற்றும் மூன்றாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சன்னதியில் வந்து எட்டினது என்றும் எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன் என்றும் மோசேயிடம் கர்த்தர் சொல்வதாக வசனங்களை வாசிக்க முடியும். ஆனால் பதினான்காம் அதிகாரத்தில் காரியம் அப்படியே தலைகீழாக மாறியதை காண முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக நின்று கொண்டு பார்வோன் அவர்களை துரத்தி கொண்டு வருகிறதை பார்த்தபோது இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கு எதிராக முணுமுணுக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாக இருந்திருக்குமே, நீர் எங்களை எகிப்தில் இருந்து புறப்பட பண்ணி இப்படி செய்தது என்ன என்று மோசேயை எதிர்த்து முணுமுணுத்தார்கள் என்பதை நாம் காண முடியும். பிரியமானவர்களே, ஒரு நல்ல கம்பெனியில் ஒருவர் திறமையாக வேலை செய்து வந்தார். வேலைக்கு சேர்ந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. கர்த்தர் கொடுத்த வேலை அது. இந்த வேலைதான் எனக்கு வேண்டும், இப்படிப்பட்ட வேலைதான் எனக்கு வேண்டும் என்று அவர் கேட்காமல், கர்த்தாவே எனக்கு ஒரு வேலை கொடும் என்று அவருடைய தாழ்மையான விண்ணப்பத்தை கேட்டு கர்த்தர் தன் சித்தத்தின்படி அவருக்கு தயவு செய்த வேலைதான் அந்த வேலை. ஒரு வருடம் நல்லதாகவே முடிந்தது. அதற்கு பிறகு வேலை செய்த இடத்திலே மற்றவர்கள் மூலமாக தொந்தரவும் கடினமான வேலையின் காரணமாகவும் அவருக்கு அந்த வேலை மீதும் அந்த ஸ்தாபனத்தின் மீதும் எரிச்சல் ஏற்பட்டது. ஆனாலும் கர்த்தர் கொடுத்த வேலை என்பதால் என்ன வந்தாலும் அதை பொறுமையோடு சகிக்க வேண்டும் என்பதே தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும் என்பதை அறிந்து கொண்ட அவர் பொறுமையோடு இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முணுமுணுக்காமல் கர்த்தருடைய நேரத்திற்காக காத்திருந்தார். கர்த்தாவே, நாங்கள் எகிப்தில் கஷ்டப்படுகிறது உமக்கு தெரியும் அல்லவா? எகிப்தியர்கள் எங்களை கடினப்படுத்தி வேலை செய்ய வைத்துக் கொண்டிருப்பதும் உமக்கு தெரியாதது அல்லவே? எங்களை எகிப்தியரின் கைகளுக்கு விலக்கி விடுவிக்க மாட்டீரா என்று கூக்குரல் இட்டது யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் தானே. கர்த்தர் மோசேயை கொண்டு கிரியை செய்ய ஆரம்பித்திருக்கிற இந்த சமயத்தில் அவர்கள் மோசேக்கு எதிராக முணுமுணுக்க ஆரம்பிக்கிறார்கள். எகிப்தில் இருந்து புறப்படச் செய்தவர் பத்திரமாக செல்ல வேண்டிய இடத்திற்கு அழைத்து செல்வார் என்பதை விசுவாசிக்காமல் சூழ்நிலையை பார்த்து முணுமுணுத்தார்கள்.
ஜனங்கள் முணுமுணுத்தாலும் அதை கர்த்தர் அலட்சியப்படுத்தி அவர்கள் மேல் கோபம் கொள்ளாமல் தன் தாசன் மோசே அந்த அதிகாரத்தில் பேசிய விசுவாச வார்த்தைகளை கனப்படுத்தும்படியாக கர்த்தர் செங்கடலை பிளந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக வந்த எகிப்தியர்களை செங்கடலிலே அழித்து போட்டார் என்று நாம் அறிவோம் அல்லவா? பிரியமானவர்களே, உங்கள் மத்தியில் யாராவது தங்களுடைய காரியத்தை குறித்து கர்த்தரின் முன்னிலையில் முணுமுணுத்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்காக நீங்கள் உங்களுடைய ஜெபத்தில் விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். அந்த விசுவாச வார்த்தைகள் அவர்களுக்கு முன்பாக இருக்கிற செங்கடலை பிளந்து விடுதலையை கொண்டு வரும். கர்த்தர் அவர் சித்தத்தின்படி கொடுத்த வேளையில் அவர் நேர்மையாக இருந்தபடியால் அவர் இருக்கிற அந்த பொறுப்பில் இருந்து அவருக்கு பதவி உயர்வு கொடுக்க ஆண்டவர் சித்தம் கொண்டார். அந்த புதிய பொறுப்பு மிகவும் சவால் நிறைந்ததாக இருக்கும். அந்த புதிய பொறுப்பில் இருக்கும் சவாலை எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் பெறுவதற்கும் கர்த்தர் அந்த பதவி உயர்வுக்கு முன்பாக சில கடினமான சூழ்நிலைகளை அனுமதிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், கர்த்தர் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் வேதனையை கூட்ட மாட்டார் என்பது வேதம் சொல்லுகிற சத்தியம். அது அவர் ஆசைப்பட்ட வேலை அல்ல, கர்த்தரால் அவருடைய சித்தத்தின்படி கொடுக்கப்பட்ட வேலை என்பதால் நிச்சயமாக அந்த வேலையின் மூலமாக அவருக்கு வேதனை வர கர்த்தர் இடம் கொடுக்க மாட்டார் என்பதை அவர் புரிந்து கொண்டதால் அந்த கடினமான சூழ்நிலையை கர்த்தரின் நாமத்தில் சகித்து கொண்டு அந்த சூழ்நிலையில் இருந்து வெளியே வந்து கர்த்தருடைய நேரத்தில் பதவி உயர்வு பெற்றுக்கொண்டார். நீங்களும் தேவனிடம் கேட்டு அவர் சித்தத்தின்படி எதை பெற்றுக் கொண்டிருந்தாலும் பெற்றுக்கொண்டதின் மூலமாக நீங்கள் சோதிக்கப்பட்டால் திடமாக சோதனையை எதிர்கொள்ளுங்கள். கொஞ்ச நாளில் அந்த சோதனையின் முடிவில் நீங்கள் சாதனை செய்யும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதைத்தான் நாம் இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக சோதிக்கப்பட்டு அவர்கள் முணுமுணுத்தாலும் மோசேயின் விசுவாச வார்த்தைகளின் காரணமாக அவர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயத்தின் மூலமாக காக்கப்பட்டார்கள் என்பதை நாம் நம் நினைவில் எப்போதும் வைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை நடத்துவது உண்மை என்று விசுவாசித்தால், நீங்கள் கர்த்தரின் சித்தத்தின்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது உண்மையானால் நிச்சயம் அதன் மூலமாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்பதில் சந்தேகம் இல்லை. சோதனை நேரத்தில், துன்பத்தின் நேரத்தில் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கும்படியாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றபடியினாலே கர்த்தரில் எப்போதும் திடமாக இருப்போம். அவரே அவருடைய நேரத்தில் சோதனைகளை மாற்றி உங்களை மகிழச் செய்வார் என்று விசுவாசித்து ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். எப்போதும் ஸ்தோத்திரம் செலுத்திக் கொண்டே இருங்கள். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். இந்த புதிய அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. உங்களுக்கு எதிராக ஒரு வழியில் வருகிறவர்கள் ஏழு வழியாக ஓடி போகச் செய்து கர்த்தர் உங்கள் மத்தியிலே வாசம் செய்து உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மாதத்தில் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.